Taste Daily. Taste the Daily.
ராமேஸ்வரத்தில் பெண் பக்தர்கள் உடைமாற்றும் அறையில் ரகசிய கேமரா வைக்கப்பட்ட விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட 2 பேரிடமிருந்து 200க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் சிக்கியுள்ளதாக போலீசார் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் விஸ்வநாதன் வழங்க கேட்கலாம். விஸ்வநாதன், வணக்கம். இந்த சம்பவத்தில் தற்பொழுது வரை வெளியாகியிருக்கும் தகவல்கள் என்ன? விசாரணையின் முழு விவரங்கள்.
வணக்கம். ராமேஸ்வரத்திற்கு நாள்தோறும் பல்வேறு மாவட்டம் மற்றும் மாநிலத்திலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவது வழக்கம். வரக்கூடிய பக்தர்கள் வந்து அக்னிதீர்த்த கடற்கரையை புனித நீராட்டி அறிவித்து தம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு எள்ளு பிண்டம் வைத்து திதி கொடுத்து செல்கின்றனர். இந்த நிலையில் அக்னிதீர்த்த கடற்கரையிலிருந்து புனித நீராடி உடைமாற்றுவதற்காக தனியார் உடைமாற்றம் அறைக்குத்தான் செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. அதாவது நகராட்சி நிர்வாகமோ இந்து அறநிலைத்துறை அதிகாரி துறையோ வரக்கூடிய பக்தர்களுக்கு தேவையான உடை மாற்றும் அறை, கழிப்பறை, குடிநீர் உள்ளிட்ட எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்யாத பட்சத்தில் தான் வரக்கூடிய பக்தர்கள் ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய பக்தர்கள் வந்து பல்வேறு இன்னல்கள் சந்தித்து வருவாங்க. இந்த நிலையில் வந்து அக்னிதீர்த்த கடற்கரையிலிருந்து புனித நீராடியொட்டி உடைமாற்றுவதற்காக தனியார் உடைமாற்றம் அறைக்கு சென்ற போதுதான் அங்கு வந்து ரகசிய கேமரா வைக்கப்பட்டு பெண்களின் அந்தரங்கத்தை வீடியோ எடுத்த விவகாரம் வெளிவந்ததை அடுத்து அந்த விவகாரத்தில் 2 பேர் கைது செய்யப்பட்டு தீவிர விசாரணையில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களை விசாரணை நடத்தி வந்து அவர்களை வந்து செல்போன், மெமரி கார்டு, லேப்டாப் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்து ஆய்வு செய்து சுமார் 200க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் வந்து அதில் வந்து இருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்காங்க. அந்த 200 வீடியோக்களை வந்து சைபர் கிரைம் போலீசார் ஒப்படைக்கப்பட்டு அந்த ஒவ்வொரு வீடியோக்களில் உள்ள IP address மூலமாக யார் யாருக்கெல்லாம் ஃபார்வர்டு செய்யப்பட்டுள்ளது, எந்தெந்த மெயில் ஐடிக்கெல்லாம் அனுப்பப்பட்டுள்ளது உள்ளிட்ட விவரங்கள்லாம் வந்து சைபர் கிரைம் போலீசார் நுண்ணூறு போலீசாருக்கு அனுப்பப்பட்டு தீவிர விசாரணை ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் வந்து இந்த விசாரணை முடிவில் வந்து அந்த வீடியோக்கெல்லாம் யாராருக்கு அனுப்பப்பட்டுள்ளதோ அவர்கள் எல்லாம் விசாரணை நடத்த திட்டமிட்டுள்ளதால் குற்றவாளிகள் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என போலீஸ் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. மேலும் வந்து இதே போன்று அதாவது அந்த கைது செய்யப்பட்ட 2 நபர்களே மீண்டும் தீவிர விசாரணை நடத்தும் பட்சத்தில் தான் இதே போன்று மற்ற இடங்களில் யாரெல்லாம் ரகசிய கேமரா வைத்து எடுக்கப்பட்ட வீடியோ எடுத்தார் என்ற விவரம் தெரிய வரும். ஆனால் கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு மேலாகவே, அதாவது கடந்த ஆண்டு நவம்பர் மாதத்தில் தான் இவர் வந்து கேமராவுக்கு ஆர்டர் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகுது. அதுபடி பார்த்தோம்னா கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு மேலாகவே ரகசிய கேமராக்கள் வைத்து வீடியோக்களை எடுக்கப்பட்ட வந்த தகவலும் வெளியாகி இருக்கிறது. அதன் மூலம் பல வீடியோக்களை வந்து இவர் வந்து விற்பனை, அதாவது வெப்சைட்ல அப்லோட் செய்து வருமானத்துக்கு நோக்கத்தோடு வீடியோக்கள் எடுத்தார்கள் அல்லது அந்த இது செக்ஸுவல் அடிமையாகி அதை பார்ப்பதற்காக அந்த வீடியோக்களுக்காக பல்வேறு கோணங்களிலும் போலீசார் தீவிர விசாரணை ஈடுபட்டு வராங்க. இந்த முழுமையாக விசாரணை முடிந்த பின்னால் இதனுடைய முழு விவரங்கள் வெளியே வரும்.
தகவல்களுக்கு நன்றி விஸ்வநாதன்.
Taste Daily. Taste the Daily.